கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பாருங்க ரசூலுல்லாஹ் சொல்றாங்க முஸ்லிம்ல இரு இருபத்தி மூன்றாவது செய்தி, இரண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டாவது செய்தி. நிறைய ஹதீதுகள் வாரத்தால நம்ம நம்மட விளக்கத்தை சொல்றதை விட, நம்மட வரலாறை சொல்றதை விட, நம்மட சொந்த கருத்துக்களை சொல்றதை விட ரசூலுல்லாஹ்வுடைய கருத்தை கேட்க கேட்க நமக்கு நன்மை, அல்லாஹ்வோட வார்த்தையை கேட்க கேட்க நம்ம நன்மை. அதனால நம்மட வார்த்தையை நம்மட விளக்கத்தை குறைச்சி ரசூலுல்லாஹ்வோட சுன்னாவுல இருந்து சில செய்திகளை மட்டும் அவசர அவசரமாக சொல்லிட்டு போறேன் பாருங்க. அன் அனசின், அனசர் அவர்களை தொட்டு அறிவிக்கப்படுகிற ஒரு செய்தி, அன்ன ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆத ரஜுலன் மினல் முஸ்லிமீன கத் ஹஃபத ஃபஸார மித்லல் ஃபர்ஹி. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம்களை சேர்ந்த ஒரு மனிதரை நோய் நலம் விசாரிப்பதற்காக போனாங்க. இந்த ஹதீஸ் உங்களுக்கு தெரியும், பின்னால சொல்லக்குள்ள புரியும். நோய் நலம் விசாரிக்க போறாங்க. அந்த நேரத்தையில அந்த மனுஷரு அப்படியே சுருங்கி சின்னனாகி ஒரு குருவி குஞ்சு மாதிரி கூனி போய் இருக்கிறார். அப்படியே உடம்பெல்லாம் மெலிஞ்சி ஒரு மாதிரியாக அப்படி குருவி குஞ்சு மாதிரி அப்படியே கூடி குறுகி போய் இருக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, ஃபகால லஹு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹல் குந்த ததுஊன பிஷையின். அல்லாஹ் கிட்ட நீங்க ஏதாவது துஆ கேட்டீங்களா? அல்லாஹ் கிட்ட நீங்க ஏதாவது துஆ கேட்டீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த மனிதர் சொல்றாரு, ஆமா யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் கிட்ட நான் துஆ கேட்டேன். என்ன துஆ கேட்டீங்க? அல்லாஹும்ம மா குந்த முஆகிபி பிஹி ஃபில் ஆகிரா ஃபஅஜ்ஜில்ஹு லீ ஃபித் துன்யா. அல்லாஹ், நான் செய்த பாவத்துக்கு, நான் செய்த குற்றத்துக்கு, நான் செய்த தவறுக்கு எனக்கு நீ மறுமையில தண்டனை தருவதாக இருந்தால் யா அல்லாஹ் மறுமையில எனக்கு தண்டனை தந்துடாத, இந்த உலகத்திலேயே அந்த தண்டனை எல்லாம் எனக்கு தந்துடு, மறுமையில எனக்கு தண்டனை தராம என்னை பாதுகாத்துடு அப்படின்ட்டு நான் அல்லாஹ் கிட்ட கேட்டேன் அப்படின்னாங்க. சுபஹானல்லாஹ், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சுபஹானல்லாஹ், அல்லாஹ் தூய்மையானவன், லா துதீகுஹு, நீங்க அதுக்கெல்லாம் சக்தி பெற மாட்டீங்கப்பா, வலா தஸ்ததீஉஹு, அது உங்களால முடியாத காரியம். அஃபலா குல்த, நீங்கள் சொல்லியிருக்க கூடாதா, அல்லாஹும்ம ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். இப்படி நீங்க துஆ கேட்க கூடாதா? எப்படி கேளுங்க நீங்க அல்லாஹ் கிட்ட நீங்க கேட்டுக்கோணும். அல்லாஹும்ம ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா, யா அல்லாஹ் உனக்குட்ட நான் இந்த உலகத்துல உன்னுடைய நலவை கேட்கிறேன். வஃபில் ஆகிரத்தி ஹஸனா, மறுமையிலும் நான் உன்னுடைய நலவை கேட்கிறேன். வகினா அதாபன்னார், நரக வேதனையிலிருந்து என்னை நீ பாதுகாத்துடுவாயாக என்று நீங்க கேட்டிருக்கலாமே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவதை பார்க்கிறோம். இந்த முஆஃபன் ஆஃபியத் என்பதும் இந்த ஹசனா என்று சொல்வதும் இரண்டும் ஒரே அர்த்தத்தில் இந்த இடத்தில் பயன்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் புரிந்து கொள்ள முடிகிறது.